சரிப்பா.
அண்ணே, அன்னைக்கு உடம்பு பரவாயில்லையா?
எங்க? ஏய் மெதுவா.
எங்க டீ?
ம்.
ரொம்ப டயர்டா இருக்குடா, அதான் படுத்துட்டேன்.
உள்ள ரூமில் வந்து படுங்க.
இல்ல பரவாயில்லடா.
அக்கா, ரூம்ல தான் யாரும் இல்லையேக்கா, அங்க வந்து படுங்களேன்.
இல்ல முல்ல, இருக்கட்டும்.
எங்க ரூம் சும்மா தான் இருக்கு, அங்க போய் படுத்துக்கோங்க.
அவங்களுக்கு உடம்பு முடியலன்னா கொஞ்ச நேரம் படுக்க கூட இடம் இல்லை.
ம், அதே தான். அதுவும் ஓரமாக படுத்துட்டு நம்ம ஒவ்வொருத்தரும் வரும்போது எந்திரிச்சு உட்கார வேண்டியிருக்கு. பாவண்டா அவங்க, பார்க்கவே கஷ்டமாக இருக்கு. ஒரு ரூமை கட்டிட்டு அது கூட நம்ம போயிடலாம். நம்ம ரூமை அவளுக்கு கொடுத்துருவோம்.
அதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. ரூம் கட்டுறோன்னு சொன்னாலே அவங்க வேணான்னு தான் சொல்லுவாங்க. அதனால் சொல்லாமல் தானே பண்ணணும்.
ம்,
அண்ணே கட்டிடலாண்ணே,
நம்ம வீட்டில் இப்படி ஆளாளுக்கு அமைதியாக சோகமாக இருக்கிறது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடா. சரியாயிரும்ல?
சரியாயிருண்ணே. சரியாகாமல் எங்கே போக போகுது? அண்ணே,
ஏ Kathir, ஏ ஜீவாங்கடா.
அண்ணன் பிளைவுட் வாங்க போயிருக்கு.
ஏ பிளேட் எதுக்கு?
அண்ணன் காதில் கேட்டுற போகுது, சும்மா இருங்க.
ஏன் மூர்த்திக்கு தெரியாம பிளேட் எதுக்குடா?
நான் அதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன்,
எப்ப சொல்லுவ?
விடுங்க.
சரி சரி சரி. ம்.
அண்ணே, டீ ஏதாவது குடிக்கிறீங்களா?
இல்லைடா, ஆனா
விடு மூர்த்தி, நம்ம வீட்டில் நடக்கக்கூடாதான் நடந்து போச்சு. அதே போய் சரியா போச்சுல்ல. ஏ அதுக்கப்புறமும் ஏன் கவலையா இருக்க? ஏய், இப்படி உங்க எல்லாரையும் பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா மூர்த்தி. உங்க எல்லாரும் இப்படி பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா.
இந்த 3 நாளும் வீடு வீடாவே இல்லை மாமா. எப்படி எப்படி ஆகிப்போச்சு. ஆமாம், சிரிப்பும் சந்தோஷமாக இருந்த வீடு இப்போ யாருக்குன்னு பட்டுச்சுட்டே தெரியல.
இன்னைக்கு சத்தமே இல்லாம ஆளுக்கு ஒரு பக்கமா முடங்கி கிடக்கிற மாதிரி ஆயிடுச்சே மாமா.
விடுமூர்த்தி, அதே நினைச்சுக்கிட்டு இருந்தா எப்படி?
விட முடியல மாமா. நம்ம வீட்டு பையன் போலீஸ் ஸ்டேஷன் போய் ஒரு நாள் முச்சூடு இருந்துட்டு வருவாண்டு யாரும் நினச்சி கூட பார்க்கலையே மாமா.
அண்ணே, அவன் தப்பு பண்ணலன்னு நிரூபிச்சு தானே கூப்பிட்டு வந்திருக்கோம்.
Kathir, என்ன வேணும் கேளு.
என்னென்ன வேணும்?
1 கிலோ கோதுமை மாவு கொடுங்க.
ஆ,
என்ன மூர்த்தி என்ன, உங்க சின்ன தம்பி கண்ணை போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாலாமே?
என்னடா ஒருத்தரையும் காணலே அப்படின்னு நினைச்சேன். இன்னும் வந்தாம்ல.
இங்கே பாருங்க, அவனை தெரியாமல் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நாங்கள் திரும்பி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம்.
தெரியாம எப்படி தம்பி கூப்பிட்டு போவாங்க? ஊர்ல எத்தனையோ பயலுக்கு இருக்காங்க. வேலை மெனக்கிட்டு வந்து உன் தம்பியை கூப்பிட்டு போவாளோ? என்ன பணங்கன்னு கொடுத்து கூப்பிட்டு வந்துட்டீங்களா?
ஆமா, பணத்தை கொடுத்து தான் நாங்க கூட்டு வந்தோம். நீ பார்த்த என் வாயில நல்ல வருது, ஏதாவது சொல்லிட போறேன். பாண்டியேஸ்வர் பையங்களை பத்தி என்னடா தெரியும் உனக்கு? அப்படி செய்யக்கூடிய நாங்களா?
சின்ன பையன் கொஞ்சம் சுட்டி, அதுவும் இந்த காலத்து பையல எப்படின்னு தெரியாதா? வேற விஷயம்னா பரவாயில்ல, பொம்பளை பிள்ளைய அப்படி இப்படின்னு போட்டோ எடுத்து எல்லாருக்கும் அனுப்புனா நம்மள.
ஏய்,
ஏய், அடிச்சு நான் உன்னை.
இங்க இருக்கிற பிரச்சனை காணாது, இது வேறையா?
இங்க பாரு, மரியாதை பேச மாட்டியா? என் தம்பி ஒன்று பொம்பளை பிள்ளை போட்டோ எடுத்து அனுப்புற அளவுக்கு பொறுக்கி பையன் கிடையாது. நாங்கள் அப்படி வளர்க்கவும் இல்லை. பொம்பளை பிள்ளைகளை எப்படி மதிக்கணும்னு சொல்லித்தான் வளர்த்து வச்சிருக்கோம். நீ என்னமோ வாய்க்கு வந்த மாதிரி பேசிக்கிருக்க.
போலீஸே அவன் தப்பு பண்ணலன்னு தான் வெளியே விட்டுருக்காங்க. நீங்க என்னமோ இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கேளுங்க யாரு தப்பு பண்ணா இல்லைன்னு. இல்லைன்னா இங்கே நில்லுங்க, நான் கொண்டு வந்து நிறுத்துறேன். யாரு தப்பு பண்ணா இல்லைன்னு நிறுத்தி கேட்போம். சும்மா எதையா சொல்லிக்கிட்டு. ஆமாயா, அவன் போலீஸ் ஸ்டேஷன் போனான் தான். போலீஸ் ஸ்டேஷன் போறவங்க எல்லாம் தப்பு பண்ணிட்டு தான் போறாங்களா? கொன்றும்.
நீங்க என்னப்பா அண்ணன் தம்பி ஏன்ட்ட கோவப்படுறீங்க? ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க, நான் உங்ககிட்ட வந்து கேட்டேன். சொந்த வீட்டுக்குள்ள தப்புன்னா யார் ஒத்துக்குவாங்க? நான் ஒத்துக்கணும்?
யோ, அவன் தப்பு பண்ணலன்னு சொல்லிட்டு இருக்க, திரும்ப திரும்ப இதை பேசிக்கிட்டு இருக்க. வேணா ஊருக்குள்ள இருந்து எல்லாரும் வர சொல்லு, நாங்க தப்பு பண்ணல நிரூபிக்கிறோம். எங்க தம்பி தப்பு பண்ணலையா?
Kathir, ஏய், அவரு எப்பவும் அப்படிதான்டா. இப்படி ஒரு சம்பவம் எப்படா நடக்கும், உட்கார்ந்து பேசலாம்னு காத்திருப்பானுவா. அவெல்லாம் ஒரு மனுஷன் அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க. கடைக்கு வந்தமா பொருளை வாங்குறமான்னு போயிட்டே இருக்கணும். தேவையா பேச போடாது.
அட போயா, ஊரே பேசி என்கிட்ட வந்து கோவப்பட்டு இருக்க. ஊர் வாயை போய் அடைங்க.
ஏமாமா, நம்ம வீட்டை பற்றி ஊருக்குள்ள எவ்வளவு நல்ல விதமா பேசுவாங்க. இப்ப பாரு மாமா, அதே வாய் ஒரே நாளையில இப்படி எல்லாம் பேசுதுட்டு.
சரி விடு மூர்த்தி, இவங்களை பத்திலாம் தெரியாதா உனக்கு?
ஏமாமா நம்ம கிட்ட இப்படிலாம் பேசுறாங்கடா, பாவம் கண்ணுகிட்ட எப்படிலாம் பேசுவாங்க. கண்ணை வேற சுருண்டு படுத்து கிடைக்கும், தனத்தை பார்க்கவே முடியல. இதெல்லாம் எப்ப மாமா சரியாகும்? இப்படி ஆயிடுச்சே.
அண்ணே என்னண்ணே, நீங்க தானே என்ன நடந்தாலும் எங்களுக்கு ஆறுதல் சொல்லுவீங்க. இப்ப நீங்களே இப்படி உடஞ்சு போனா எப்படிண்ணே?
Kathir, வேற பிரச்சனையா இருந்தா பரவாயில்லடா. கண்ணை மேல அவங்க சொல்றதெல்லாம் பெரிய குற்றச்சாட்டுடா. ஏண்டா நம்ம தம்பி அப்படியாலாடா?
இல்லண்ணே, நம்ம தம்பி அப்படி இல்லண்ணே. அவன் தப்பு பண்ணல.
அப்படி பண்ணியிருந்தா ஸ்டேஷன்ல சும்மா விட்டுருப்பாங்களா? கண்ணனே பாவம் பண்ணாத தப்புக்கு அடி வாங்கி வந்து போய் கிடைக்கும்.
இல்லண்ணே, அவன் சரி ஆயிடுவான். அவனை சரி பண்ணிடலாண்ணே. அவன் எப்படின்னு நமக்கு தெரியும்ண்ணே, அது போதும். இவனுங்கெல்லாம் யாருண்ணே, விடுங்க.
மூர்த்தி தண்ணி குடி.
வேண்டாம் மாமா,
குடின்னு சொல்லுங்களா, குடி.
ஒன்றும் இல்லடா.
ம் ம்
ம்
எங்க எங்க எந்திரிச்சு தூங்கலையா? எங்க எந்திரிச்சு போறிய?
கொஞ்சம் வேலை இருக்கு, நீ போய் தூங்கு.
வெளியே போறியலா?
ஆமா, வெளியே கொஞ்சம் வேலை இருக்கு, நீ போய் தூங்கு.
ம்.
நல்ல வேலைடா, மீனா தூங்கிட்டா. முல்லையாவது ஒரு கேள்வியோட போயிட்டா. இதுவே மீனாவாக இருந்தான்னு வை, 9 கேள்வியை கேட்டு இம்சையை கொடுத்துருப்பா. வா போவோம்.
சரி, நான் எங்கேயே பேசிட்டு இருந்தா எந்திரிச்சிருவாங்க, வா போலாம்.
ம்
என்ன சத்தம் கேட்டு யாரும் எந்திரிச்சிட மாட்டாங்கல்ல?
வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஆரம்பிப்போமா?
ம்
ம் வா.
ம் பார்த்துட்டேன்.
ம்
ஆ
ஏழை மெதுவாடுறா, எந்திரிச்சு வந்துட போறாங்க.
அண்ணே, இதுக்கு மேலே எங்க நான் மெதுவாக அடிக்கிறது? இப்போவே ஆணிக்கு வலிக்காம தான் அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அப்ப இன்னும் வலிக்காமடி.
ஆ ஆ
எங்க போயிருப்பாங்க இந்த நேரத்துக்கு?
ஏங்க இங்க என்ன பண்றீங்க?
தூங்காம என்ன பண்றீங்க?
மெதுவா பேசுங்க, அவங்க தூங்கிட்டு இருக்காங்கல்ல. சரி, நீங்க தூங்கலையா?
jeeva வை காணோம். தூங்கும்போது பக்கத்துல இருந்தான், திடீர்னு காணோங்க.
ரெண்டு பேரும் தான் ஏதோ வேலை இருக்குன்னு போனாக.
jeeva வும் கதிருமா?
ஆமாங்க.
என்ன வேலையா இருக்கும்
தெரியலையே. ஏங்க, ஏதோ சத்தம் கேக்குதுல்ல?
அந்த பக்கம்தான்.
போய் பாப்போமா? வாங்க.
டேய், இங்க என்னடா பண்ற?
ஏய் கத்தாதடி.
Okay okay okay. இங்க என்ன பண்றீங்க?
அண்ணன் அன்னைக்கு ரூம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ
ரூமா?
ம் அடியே கதவு சாத்து முதல்ல.
ஆ. டேய், இது நல்ல ஐடியாவா இருக்குடா.
ஆ. ஓ, இதுக்கு தான் வேலை இருக்குன்னு ஓடுனீங்களா?
ம்
ஏங்க சொல்லியிருந்தா நாங்களும் ஹெல்ப் பண்ணிருப்போம்ல.
ம்.
ம் அதெல்லாம் வேணாம், நாங்கள் பார்த்துக்குறோம். நீங்கள் ரெண்டு பேரும் போய் தூங்குங்க போங்க.
இல்லைங்க, நாங்களும் ஹெல்ப் பண்ணுவோம்.
ஆமாமா, இந்த பொன்னான வாய்ப்பை எங்களுக்கும் கொஞ்சம் கொடுங்க. jeeva, நான் என்ன வேலை பார்க்கணும்?
இங்கே நான் வந்து உக்காரு.
ம்
அந்த மார்க் பண்ணியிருக்கேன்ல அங்கன இந்த ஆணி அடி கூடி
ம் ஓ, சிம்பிள்.
அடி அடி அடி.
ம், இப்படிதானே?
அதேதான்.
ம்.
ஏய் அம்மா தாயே, தயவு செஞ்சு சுத்தியில கொடு.
இல்ல, நான் அடிச்சிடுறேன்.
வேணாம் வேணாம், காலில் வேணாலும் விழுகிறேன் கொடு. போ போ.
ஓகே, கேட்ச். நான் வேற வழியா ஹெல்ப் பண்றேன்.
இங்கேருந்து போனாலே ஹெல்ப்பு தான்.
ஏங்க நான் ஏதாவது பண்ணட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நாங்கள் பார்த்துக்குறோம்.
அட சொல்லுங்க.
சரி, அந்த டேப் எடுத்து அல.
ம். ம். ஏய்.
இந்தா, அதை முதல்ல இழு, அப்புறம் அந்த ஓரத்தில் வச்சு இப்படி அளக்கணும்.
காலையில அவங்க பார்க்கும்போது அங்க ஒரு ரூம். சூப்பர் சர்ப்ரைஸ்ல. பத்து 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 பத்து.
பாத்து பாத்து.
பார்த்துனே.
அப்படி தள்ளு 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 தள்ளி.
ஆ
சூப்பரா இருக்குல்ல?
ம்
மீனா, இல்லை Kathir, மீனா எந்திரிக்கிற மாதிரி இல்லை, நான் இங்கனே படுத்துக்கிறேன்.
ம் ஏண்ணே?
பரவாயில்லடா.
சரி, இப்போ நான் மட்டும் ஏன் போய்கிட்டு, நானும் இங்கே இருக்கேன்.
முல்ல, அதெல்லாம் எடுத்து வச்சு நீ உள்ளே போய் படுப்பா.
ம்.
ம் போ.
அப்ப நானும் இங்கேயே படுத்துக்கிறேனே.
அதெல்லாம் வேணாம், எடுத்து வச்சுட்டு உள்ளே போ. போ.
ம்.
தானா தானா,
ஆ என்ன மாமா?
இங்க வா ஒரு நிமிஷம்.
இதோ வரேன் மாமா. என்ன மாமா?
அங்க வரு,
என்ன மாமா இது?
வா.
என்ன மாமா இது? என்ன பண்ணிருக்காங்க?
என்ன தானே இது? இவங்க எங்க தூங்கிட்டு இருக்காங்க, அவன் அங்க தூங்கிட்டு இருக்கான்.
அது
ஏண்ணே நைட்டு இந்த இடம் சும்மா தானே இருந்துச்சு, காலையில் எப்படி ரூம் வந்துச்சு?
அதானே.
எப்படி மாமா? நைட்டு படுக்க போகும்போது கூட இந்த இடம் சும்மா காலியா தானே இருந்துச்சு. என்ன நடந்திருக்கும்? இவங்க இங்க படுத்துட்டு இருக்காங்க, மீனாவும் இங்க படுத்திருக்கா.
நைட்டு காலியா தான் இருந்துச்சு. நீங்க தூங்குனப்போ இங்க ஒரு ரூம் ரெடி ஆயிடுச்சு.